ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான வீடியோக்கள் வித்தியாசமாக வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டுட்ருக்கோம். அப்படி தான் ஒரு விஷயம் வந்து வந்திருக்கு. குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தோரு வயசானவர் வந்து புதுசாக வந்து கோர்ட்டில் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அவரோட மனைவி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாய்களை வந்து வீட்டில் வந்து வளர்க்குறாராம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாய்களை வீட்டுக்குள்ளே வளர்க்கறனால அவருக்கு மனைவி பக்கத்துலேயே எனக்கு போக முடியல, எனக்கு வந்து பயமாக இருக்குது, என் வாழ்க்கையே வந்து வம்பாக போகுது, அதனால் எனக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஏன்னா இதில் எந்த ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி பண்ணிட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தோரு வயசு தான் ஆகுது, என் மனைவி பக்கத்தில் என்னால் போக முடியல, எப்போ பாரு நாய் குளிப்பாட்டுறது, நாய்க்கு சாப்பாடு பண்ணுறது அப்படி சொல்லி நாய் கூடயே தான் வந்து அவள் பொழுதை வந்து கழிச்சிக்கிட்டு இருக்கா, என்னை வந்து அவள் கவனிக்கிறதே இல்லை, அதனால் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் இவ கூட நான் குடும்பம் நடத்த எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு போட்டிருக்காரு. இதனால் வந்து இப்போ வந்து மனுஷங்கள் மட்டும் கிடையாது, மிருகங்கள் மேலும் அன்பு வந்து எல்லாராலையும் வைக்க முடியாது, ஒரு சிலராக தான் வைக்க முடியும். இவங்க வந்து வந்து இப்படி தான் வந்து நாய்கள் வளர்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இவர் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு வந்து தெரியல. இவருக்கு வந்து நாய் இப்போ மனைவி பக்கம் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து வருத்தப்பட்டிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள்லாம் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.